கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் எங்கள் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாட்களில் மனுஷன் ஞானத்தை தேடி, அறிவை தேடி எவ்வளவோ காரியங்களை செய்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று பிரயாசப்படுகிறார்கள். ஆனால் வேதத்துல நம்ம பார்க்கிறோம், இந்த பொக்கிஷங்கள் எங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கொலோசேயர் 2வது அதிகாரம் 3வது வசனம், அவருக்குள் ஞானம் அறிவு என்பவைகளாகிய பொக்கிஷங்கள் எல்லாம் அடங்கி இருக்கிறது. அல்லேலூயா, ஆமென். நாம் நீதிமொழிகள்ல பார்க்கும்போது நிறைய ஞானத்தை பற்றி நம்ம பார்க்கிறோம். தேவனை பற்றி அறிகிற அறிவை பற்றி நம்ம வேதத்துல பார்க்கிறோம். இவைகளெல்லாம் பொக்கிஷங்கள், இவைகளெல்லாம் நமக்கு ஆசீர்வாதமானவைகள். இம்மைக்கும் மறுமைக்குரிய ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுக்கிற ஞானம் அறிவு ஆகிய பொக்கிஷங்கள். அல்லேலூயா. இவைகளெல்லாம் எங்க இருக்குதுன்னா, இயேசு கிறிஸ்துவுக்குள் இந்த ஞானம் அறிவு என்பவைகளாகிய பொக்கிஷங்கள் இருக்கிறது. இந்த பொக்கிஷங்களை நமக்கு கொடுக்கும்படியாக பரிசுத்த ஆவியானவரை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 10வது வசனம், நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். அல்லேலூயா, ஆமென். ஞானம் அறிவு ஐஸ்வர்யம் ஆழம் அறிய முடியாதையா. ஞானம் அறிவு ஐஸ்வர்யம் ஆழம் அறிய முடியாதையா. ஆழம் அறிந்த ஆவியே இழுத்து செல்லுங்க ஆழத்திலே. ஆழம் அறிந்த ஆவியே இழுத்து செல்லுங்க ஆழத்திலே. ஆமென். இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய கரம் பிடித்து கணுக்கால் அளவு, முழங்கால் அளவு, இடுப்பளவு, நீச்சல் ஆழம், இப்படி நம்மை ஆவிக்குரிய காரியத்துல அவர் உயர்த்தி கொண்டே போகிறார். அந்த ஆழங்களுக்குள்ள தேவன் அழைத்து கொண்டு போகிறார். எவ்வளவு ஆழங்களுக்குள்ள கடந்து போகிறோமோ அவ்வளவாய் ஞானம் அறிவு நம்மை நிரப்புகிறது. ஆழத்தின் பொக்கிஷங்கள் நம்மை நிரப்புகிறது. கிறிஸ்து மகிமையின் நம்பிக்கையாய் நமக்குள் இருப்பதே அந்த ரகசியம் என்று சொல்லி அவர் இந்த மண் பாண்டத்துல இந்த பொக்கிஷத்தை தேவன் நமக்குள்ளே வைத்திருக்கிறார். அந்த ஞானம் அறிவாகிய பொக்கிஷங்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள் இருக்கிறது. அந்த இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். ஆகவே நாம் ஆவியில் நிரம்பி நாம் அவரை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த, அந்நிய பாஷைகளை பேசி தேவனை துதிக்க துதிக்க, தேவனுடைய வார்த்தைகளை வாசித்து அவைகளை தியானித்து அவர்களை அறிக்கை செய்ய செய்ய நாம் அந்த ஆழங்களுக்குள்ள கடந்து போகிறோம். அவரை துதிக்க துதிக்க அந்த ஆழத்துக்குள்ள கடந்து போகிறோம். அவருடைய நாமத்தின் மகிமைக்காக நம்மை அர்ப்பணிக்கும் போது நாம் அந்த ஆழத்துக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் நம்மை கொண்டு போகிறார். ஏனென்றால் தேவன் நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவைகள் அந்த ஆழத்துக்குள்ளதான் இருக்குது. அல்லேலூயா. தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. ஏன்னா அவைகள் ஆழத்துக்குள்ள இருக்குது. அந்த பரிசுத்த ஆவியினுடைய ஆழத்துக்குள்ள நம்ம கடந்து போகும்போது நம்மையும் தேவன் ஆசீர்வதிக்கிறார். இம்மையிலும் மறுமையிலும் நம்மை ஆசீர்வதிக்கும்படியா அந்த ஆழத்தின் அபிஷேகத்தால் நம்மை நிரப்புகிறார், ஆசீர்வாதங்களால் நிரப்புகிறார், ஞானம் அறிவாகிய பொக்கிஷங்களினால் நம்மை நிரப்புகிறார். ஹல்லேலூயா. பரலோக தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்பா. இன்றைக்கு ஆண்டவரே அப்பா, ஜனங்கள் அறிவில்லாமல் சங்காரமாகிறார்கள் அப்பா. ஞானம் இல்லாமல் மடிந்து போகிறார்கள் அப்பா. ஞானமாய் பேச முடியவில்லை, ஞானமாய் நடக்க முடியவில்லை. குடும்பங்கள்ல பலவிதமான போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே ஞானத்தோடு கூட கை கொள்ள முடியவில்லை அப்பா. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற ஜனங்களை எல்லாம் உம்முடைய ஞானம் அறிவாகிய பொக்கிஷத்துக்குள்ள கர்த்தர் வழி நடத்தும்படியா பரிசுத்த ஆவியானவரை ஒவ்வொரு மேல ஊற்றுவீராக, ஊற்றுவீராக, பின்மாரியை ஊற்றுவீராக. உம்முடைய கரத்துல அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில், ஆமென்.